இன்றைக்கான வீடியோவில் Christmas tree ஷேப்பில் ஒரு ஹவுஸ் வந்து ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இப்போ இந்த இடத்துக்கு நேரம் தான் Christmas tree house இருக்கிற மாதிரி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நமக்கு ஃபஸ்ட்டு இந்த இடத்த க்ளீன் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்படி இருந்த இடத்த இப்போ நம்ம இப்படி க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நம்ம ட்ரீக்கான பேஸை ரவுண்ட் ஷேப்பில் வந்து மார்க் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு இரும்பு கம்பி இந்த இடத்துக்கு நேரம் அடிச்சுக்கிறேன். அடுத்ததாக ரெண்டு அடி நீளத்தில் ஒரு நூல் ஒன்று எடுத்துருக்கிறேன். அதோட ஒரு எண்டில் இரும்பு கம்பி வச்சு கட்டியிருக்கிறேன். இன்னொரு ரெண்டு நம்ம கீழே அடிச்ச மத்தியில் இரும்பு கம்பி அதில் வந்து கட்டிக்கிடுவோம். இப்போ இந்த சைடு உள்ள இரும்பு கம்பியை நல்லா டைட்டாக இழுத்துக்கிட்டு சுற்றி வந்தோம்னா ப்ராப்பரான சர்க்கிள் வந்து கிடச்சிரும். மார்க் பண்ணது ஒழுங்கா தெரியலைல்ல, இப்போ தெரியும் பாருங்க. இந்த ரவுண்டில் இந்த சைடு இருந்து வச்சாலும் அஞ்சு அடி நீளம் வரும். அதே போல் இந்த சைடுலேருந்து வச்சாலும் பார்த்தீங்கன்னா அஞ்சு அடி நீளம் வரும்.
இப்போ ரெண்டு இன்ச்சு ரவுண்டு பைப்பு ஒரு பத்து அடி நீளத்தில் எடுத்துருக்கிறேன். இந்த ரவுண்டு பைப்பை நம்ம சென்டர் மையத்தில் வந்து ஊன போகிறோம். இந்த பைப்பை ஊன்றதுக்கான குழியை வந்து ஃபஸ்ட் ரெடி பண்ணிக்கிடுவோம்.
இப்போ பைப்பை ஊனிட்டு குறிமணலை போட்டு பாறையை யூஸ் பண்ணி நல்லா குத்தி விட்டுருவோம். அப்போ தான் நமக்கு பைப்பு ஆடாமல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஏடா கம்பி ஊன ஒரு இடம் இப்போ ஒரு இடம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்பீங்க. வேறு ஒன்றும் கிடையாது. அந்த இடத்த நம்ம கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணியுமே சுற்றி ஒரு செடியாக இருக்கல, அவ்வளோ கம்ஃபர்டபுளாக தெரியல. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இடத்த மட்டும் இப்போ சேஞ்ச் பண்ணிட்டோம். பத்து அடி நீளத்தில் ஒன்றுக்கு ஒன்று ஸ்கொயர் பைப்பு பத்து பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துருக்கிறோம். இந்த பீஸ் எல்லாத்தையும் இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம ரவுண்டு போட்டிருக்கோம்ல, அந்த ரவுண்டில் ஒரு எண்டை வச்சுட்டு இன்னொரு எண்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்டரில் ஒன்று பார்த்தீங்கன்னா ரவுண்டு பைப்பு அது கூட இப்படி சேர்த்தாப்புல சுற்றி வர ஊனிட்டோம்னா நமக்கு வந்து கூம்பு சேப்பு வந்து கிடச்சிரும்.
இப்போ ஸ்கொயர் பைப்பை கீழே சும்மா வச்சோம்னா உலண்டுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால லைட்டாக கிள்ளிட்டு அதுக்குள்ளே ஸ்கொயர் பைப்பை வச்சுக்கிடுவோம். அப்படியே ஸ்கொயர் பைப்போட இன்னொரு எண்டை அந்த ரவுண்டு பைப்பு கூட சேர்த்தாப்புல வெல்ட் அடிக்க போகிறோம். அதுக்கு நான் வெல்டிங் மிஷின் வைக்கிறதுக்கு ஒரு பேரலும் நான் நிற்கிறதுக்கு ஒரு பேரலும் எடுத்துக்கிட்டேன். அடுத்தது எல்லா ஸ்கொயர் பைப்பையும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு மொத்தமாக வெல்ட் அடிக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். அது செட் ஆகலை. ஒரு ஸ்கொயர் பைப்பை வச்சுட்டு திரும்ப போதே எல்லா ஸ்கொயர் பைப்பும் கீழே விழுந்துருது. அதனால மணிமாறின கீழேருந்து ஒரு ஒரு பைப்பை எடுத்து தர சொல்லி நான் மேலே என்ன வெல்ட் அடிச்சிடலாம் அப்படின்னு பிளான் போட்டோம். ஆனால் நமக்கு மழை வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால டக்குன்னு வெல்டிங் வேலையை முடிக்கணும், இல்லாட்டினா மிஷினில் நனைய ஆரம்பிச்சிடும். ஓகே, எல்லா ஸ்கொயர் பைப்பையும் அரேஞ்ச் பண்ணிட்டோம். இப்போ பேரல்லாம் இந்த இடத்த விட்டு ரிமூவ் பண்ணிடுவோம். இப்போ நம்ம ரெடி பண்ண போகிற Christmas tree house கூம்பு வடிவிலான ஃப்ரேம் வந்து ரெடி. இப்போ இந்த இடத்துல நேராக ஹவுஸுக்கான டோர் வந்து ரெடி பண்ண போகிறோம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் பைப் வந்து வெல்ட் அடிச்சிருக்கிறேன். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டோருமே ரெடி பண்ணிட்டோம். இப்போ இந்த டோரை இதுக்கு நேராக வச்சுட்டு டோர் கீழே யூஸ் பண்ணி வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அடுத்ததாக நம்ம ஸ்டார் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஸ்டாரை தரையில் இருக்க மாதிரி வரைஞ்சிக்கிறேன். இப்போ சின்ன சின்ன பீஸாக ஸ்கொயர் பைப் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதை நம்ம வரைஞ்ச ஸ்டாருக்கு மேலே அரேஞ்ச் பண்ணிவிட்டு அப்படியே சேர்த்தாப்புல வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அப்படியே இப்போ இதுக்கு பெயிண்டிங் ஒர்க்கையும் முடிச்சிருவோம். அடுத்ததாக ஆர்ஜிபி லைட் வந்து எடுத்துருக்கிறேன். இதை இப்போ நம்ம ரெடி பண்ண ஸ்டாரை சுற்றிலும் வச்சு கேபிள் டை வந்து போட்டுக்கிடுவோம். ஓகே, இனி இந்த ஸ்டாரை நம்ம ரெடி பண்ண கூம்புக்கு மேலே டாப்பில் இருக்கிற மாதிரி வச்சு வெல்ட் அடிக்க போகிறோம்.
அடுத்ததாக க்ரீன் கலர் கவர் வந்து எடுத்துருக்கிறோம். இதை யூஸ் பண்ணி தான் இப்போ நம்ம ரெடி பண்ண ஃப்ரேமை சுற்றிலும் கவர் பண்ண போகிறோம். இப்போ இந்த கவரில் மூணு சைடு க்ளோஸ் பண்ணி ஒரு சைடு ஓப்பனாக இருக்குது. இதை இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ரெண்டு சைடு ஓப்பன் பண்ணி ஒரே லென்த் ஆக்கிக்கிடுவோம். இதே மாதிரி தான் நம்ம இருக்க எல்லா கவரையும் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ ஓப்பன் பண்ணி எடுத்த கவர்லாம் டபுள் சைடு டேப்பை யூஸ் பண்ணி ஃப்ரேமை சுற்றிலும் க்ளோஸ் பண்ண போகிறோம். ஒரு ரவுண்டு கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிட்டோம். அடுத்ததாக செகண்ட் ரவுண்டு வந்து சுற்ற போகிறோம்.
ஓகேங்க, கம்ப்ளீட்டாக கவரை யூஸ் பண்ணி மழை தண்ணி உள்ளே வராத அளவுக்கு க்ளோஸ் பண்ணிட்டோம். அடுத்ததாக அந்த டெக்கரேஷன் கவர் இது சுற்றிலும் சுற்றினா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு. பட் நம்ம ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் இவ்வளோ தான் கிடச்சிச்சு. நான் எல்லா கடையும் தேடி இறங்கிட்டேன். வந்து பார்த்தீங்கன்னா மல்டி கலரில் இருக்குது, பட் க்ரீன் கலர் எங்கேயுமே இல்லை. இதை யூஸ் பண்ணி ஃபுல்லாக க்ளோஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறது தெரியல. முடிஞ்ச வரையும் க்ளோஸ் பண்ணணும். அப்படி இல்லாட்டினா இன்னொரு ஐடியா இருக்குது, அதான் ட்ரை பண்ணணும்.
ஓகே, நம்மகிட்ட இருந்த அந்த க்ரீன் கவரை யூஸ் பண்ணி ஃப்ரண்ட் சைடுக்கு மட்டும் ஏதோ ஓரளவு கவர் பண்ணிக்கிட்டோம். அடுத்ததாக அதுக்கு மேலே லைட்டிங் ஒர்க் வந்து பார்த்துக்கிட்டோம்.
அவ்வளோதாங்க, ஆல் ஓவர் நம்ம Christmas ட்ரீல கம்ப்ளீட்டாக ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ இதோட லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிற மறந்துடாம கமெண்ட் வந்து சொல்லிருங்க. ஓகேங்க, இப்போ நம்ம ஹவுஸ்க்கான டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே வந்து போயிடுவோம். இந்த இடத்துக்கு நம்ம டோர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது, அதை அப்படியே ஓப்பன் பண்ணியாச்சு. அப்படியே உள்ளே வாங்க போயிடுவோம். நம்ம ஹவுஸ்க்குள்ளே பெருசாக எதுவும் பண்ணலாங்க, சும்மா என்டர்டைன்மெண்ட்டுக்கு ஒரு டிவி ஒத்தியும் வச்சிருக்கிறோம். அதே போல் நம்ம ஹவுஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் ஸ்டே பண்ணுற அளவுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இடம் ஃப்ரீயாக வந்துருக்கு. நான் கால் நீட்டினாலுமே வந்து பாருங்களேன், இந்த அளவுக்கு கால் நீட்டலாம், நல்லா ஃப்ரீடமாக இருக்குங்க. ஒரு டாப் லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே கூம்பு மாதிரி செம்மையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஊசியாக வந்து போயிட்டுருக்கு. அதே போல் நம்ம எல்இடி லைட்லாம் சுற்றி வந்து போட்டிருக்கிறோம். அது நைட்டு வந்து பார்ப்போம். இதாங்க நம்ம ஹவுஸோட உள்ளே உள்ள லுக்கு, பார்க்க பயங்கரமாக இருக்குல்ல. இப்போ நான் டோரை வந்து லாக் பண்ணுறேன். லாக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. இப்போ சுற்றிலுமே அடைச்சாச்சுங்க. அப்போவுமே நமக்கு நல்லா உள்ள வெளிச்சமாக தான் இருக்குது. இப்போ பாருங்கள், இதுதான் டோரு. நம்ம டோரை க்ளோஸ் பண்ணோன்னே பயங்கர உள்ள வேர்க்க ஆரம்பிச்சிருச்சுங்க. வெளியில் பயங்கரமான மழை கிளைமேட் அடிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் உள்ளே வந்து பயங்கரமாக வேர்க்குதாக. ரீசன் என்ன, நம்ம சுற்றி வர கவர் அடைச்சிருக்கிறோம்ல, அதனால உள்ளே வந்து ஒரு மாதிரியாக இருக்குது. ஒரு ஃபேன் வச்சா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த குளிர் காலத்துக்கு ஒரு ஃபேன் வச்சா தான் செட் ஆகும். வா சிவா, இந்த ஹவுஸை ரெடி பண்ணுறது ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது இவர் தான். எப்படா இருக்கு சிவா உள்ள ஹவுஸு? நல்லா இருக்கா? சும்மாலாம் சொல்லக்கூடாது, கரெக்டாக சொல்லணும், ஓகேவா? ஓகே, இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா டிவி வந்து ஆன் பண்ணிடுவோம். வழக்கம் போல் நம்ம படம் தான் ஓட போகுது. ஏன்னா வேறு படம் எதுவும் போட்டோம்னா காப்பி ரேட் வந்து வந்துடும். ஸோ எப்படா இருக்கு வீடியோ? எல்லாம் எது கேட்டால் நல்லா இருக்குங்கிறேன், இவனை கூட வச்சுக்கிடணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஒரு ஹேமிங் பண்ண வீடியோ தான். ஹேமிங் ஹவுஸ் வந்து ரெடி பண்ணோம்ல, அந்த வீடியோ நல்லா தெளிவாக ஓடிக்கிட்டு இருக்குங்க டிவியில்.
சவுண்டு கம்மி பண்ணுறது தெரியல. சின்னதாக ஒரு ஹவுஸு, அதுக்குள்ளே வந்து ஒரு டிவி, அதில் நம்ம வீடியோ வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அதுவும் கச்சிட்டியா பார்க்கவே பயங்கர ஃபீலாக இருக்குங்க. நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. அதுவும் நம்ம கூட உட்காந்து டிவி பார்க்க ஒரு ஆள் வேறங்க, நல்லா இருக்குங்க. டிவியில் படம் ஓடினா கூட பரவாயில்லைங்க, நம்ம வீடியோ தான் ஓடிக்கிட்டு இருக்கு, அதை பார்க்க அளவுக்கு ரோடுங்க. நம்ம வீடியோ இன்னும் அவ்வளோ ஆர்வம் பார்க்குறேன், என்ன தானே தெரியுது அப்படி. உங்கள் வீட்டில் மொபைல்லாம் பாப்பியில் பார்க்க முடியாது வீடியோலாம் பாப்பியில் பொய் சொல்லக்கூடாது. டைம் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஆறே கால் வந்து ஆயிடுச்சு. இப்போ நம்ம லைட் வந்து போட போகிறோம். அதாவது நைட் வியூ வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். One two three. நமக்கு வெளிச்சத்துக்கு பஞ்சமே இல்லை, வேற லெவலாக இருக்குது. அதே போல் நம்ம ஹவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கலர்ஃபுல்லாக இருக்குது. இங்கே பாருங்க, நம்ம கூடாருமே அப்படியே ஒயிட்டாக தெரியுது. அது என்ன ரீசன்னா உள்ளே வந்து ஒரு லைட் வந்து வச்சுருக்கிறதுக்கு நேராக. இங்கே பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்துச்சோ பேஸ் பிரைட்டாக அதே மாதிரி பிரைட்டு தான் இப்போவுமே இருக்குங்க. இங்கே பாருங்களேன், டெக்கரேஷன் கவர் செட் பண்ணோம்ல, அதெல்லாம் க்ரீன் கலரில் லைட்டு கூட சேர்ந்து பார்க்கும்போது பயங்கரமாக இருக்குங்க. இங்கே பாருங்களேன், அப்படியே மேலே டாப்பை பார்க்கும்போது அவ்வா வேற லெவல் வியூ. நம்ம இவ்வளோ பெருசாக Christmas tree ரெடி பண்ணிவிட்டு கேக் வெட்டாருன்னு எப்படிங்க? அதனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேக் வந்து வெட்ட போகிறோம். அதுக்காக ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா கேக் வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். கேக் வந்து வெட்டிடுவோமா? ஊசு ஊசு அமந்திர போதுரா,
மெல்ல மெல்ல, என்ன செவருக்கு வலிக்கும்.
ஊதுரா, வெட்டுறா வெட்டுறா. இந்தா.
அடுத்தது இந்த டைமிங்கில் இந்த கிளைமேட்டுக்கு பிபிக்யூ ரெடி பண்ணி சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதுக்காண்டி பசங்க எல்லாரும் சேர்ந்து செங்கலை யூஸ் பண்ணி அதுக்கான ஸ்டவ் வந்து ரெடி பண்ணிக்கிட்டோம். ரெடி பண்ண ஸ்டவ்வுக்குள்ளே கறி துண்டுகளை போட்டுட்டு அந்த கறி துண்டெல்லாம் சூடத்தை யூஸ் பண்ணி கொளுத்திக்கிட்டோம். நம்ம கொளுத்தின கறி துண்டெல்லாம் நல்லா தணலாக ஒரு கேப்பில் நம்ம பசங்கள்லாம் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. பயங்கர ஃபன் அண்ட் என்ஜாய்மெண்ட் இருந்துச்சு.
யாரு பாப்பாவா? ஏய், எல்லாரும் நல்லா கேட்டுக்கங்கடா, இதுக்கு பேர் தான் பேலஸ். ஏன்டா அப்படி குரங்கு மாதிரி அங்கேயும் இங்கேயும் தவறுங்க?
ஒரு வழியாக நமக்கு தணல் நல்லா கிடச்சிருச்சு. அப்படி நம்ம சமையல் மாஸ்டர் மணிமாறன் வந்துட்டாப்புல. எல்லாரும் சேர்ந்து நம்ம சிக்கனை கம்பியில் குத்தி ஸ்டவ்வுக்கு மேலே வச்சுட்டோம்.
சிக்கன் பயங்கரமாக வந்துருச்சுங்க. பார்க்கவே பயங்கர கலராக இருக்குது. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல. பசங்கள்லாம் சாப்பிட்டு சொல்லி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். ஏ டேஸ்ட் எப்படின்னு பார்த்துருங்க. பிரிச்சிடும் ஃபஸ்ட்டு. நல்லா சுடுதுடா. சரி சாப்பிட்றா, இப்போ டேஸ்ட் எப்படின்னு பாடுறா.
நல்லா இருக்காடா? நீ சூப்பராக இருக்கு. அதான் வந்துங்க, அதான் சரியான சூடு. உங்களுக்கு எப்படி இருக்கு? நல்லா மானம் கருத்து வருது. இந்த கிளைமேட்டுக்கு சூப்பராக இருக்குது.
இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எட்டரை ஆயிடுச்சு. நம்ம இந்த வீடியோ மேக் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்துட்டு சரியான மழை, கிட்டத்தட்ட அஞ்சு நாள் ஆயிடுச்சு நம்ம ரெடி பண்ணுறதுக்கு. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தூத்த கூட இல்லைங்க, நம்ம மானை விட்டு கொடுத்துருச்சு. அதான் கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது, என்னன்னு தெரியல. பட் இப்போ தான் மானை கருத்து வருது, மழை வரப்போகுது அப்படின்னு நினைக்கிறேன். நான் ஆக்சுவலாக அந்த ஹவுஸில் வந்து ஒரு ஃபுல் நைட்டு ஸ்டே பண்ணலாம் அப்படின்னு தான் பார்த்தேன். பட் இன்னைக்கு சுச்சுவேஷன் வந்து ஒத்து வரல. அண்ட் நீங்கள் வந்து ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லிவிங் சேலஞ்ச் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி. எல்லாரும் சேர்ந்து ஒரு லிவிங் சேலஞ்ச் வந்து பண்ணிடுவோம். ஏன்னா தங்கவே இல்லைடா, தங்கம்னு சொல்கிறேன், என்ன பண்ணுறேன்னு தெரியல. அண்ட் கமெண்ட் வந்து பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணலாம். டக்குன்னு சாப்பிடுங்க, கிளம்புடா.